முருகனின் வாகனங்கள். முருகப்பெருமானின் பல்வேறு வகை தோற்றங்கள் மற்றும் வாகனங்கள் உள்ள ஸ்தலங்கள். குதிரை மீது அமர்ந்த முருகன் மருதமலை. ஆட்டு வாகனம் கொண்ட முருகன் மருங்கூர். ஆடு, கிளி, சிம்ம வாகனம் கொண்ட முருகன் திருப்போரூர். யானை வாகனம் கொண்ட முருகன் சிதம்பரம் மற்றும் சுவாமிமலை. நாகத்தின் மீது நின்ற முருகன் சென்னை மேற்கு மாம்பலம் முருகாசிரமம். பனைமரத்திலான 6 அடி உயர முருகன் திருப்போரூர் மூலவர். மீன் மீது நின்ற முருகன் காங்கேயன் ஐயப்பன் ஆலயம். தாமரை ஏந்திய முருகன் ஆவூர். சங்கு சக்கரதாரியான முருகன் கர்நாடக மாநிலம் அரிசிக்கரை புத்தூரிலுள்ள ஸ்வர்ணபுரீஸ்வரர். கல்வேல் ஏந்திய முருகன் திருச்செங்கோடு. கரும்பு தந்தம் ஏந்திய முருகன் செட்டிக்குளம், பெரம்பலூர் மாவட்டம். கிளி ஏந்திய முருகன் கனககிரி. மாம்பழம் ஏந்திய முருகன் திருநள்ளார், திருப்பனையூர். வில் ஏந்திய முருகன் வில்லுடையான்பட்டு, திருவண்ணாமலை. திருவிடைக்கழி சாயாவனம். ஒரு முகம் 6 கரங்கள் உள்ள முருகன் கழுகுமலை, கோடிக்கரை அழகர் கோவில். குருத்து நெய்வேத்தியம் பெறும் முருகன் விராலிமலை. 6 அடி உயர முருகன் பொன்னேரிக்கு அருகில் உள்ள பெரும்பேடு. தேவானை கிரீடத்துடனும் வள்ளி குரத்தி கொண்டையுடனும் காட்சி தரும் தலம்.